இப்போ நம்ம வந்து எதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, அரியப்படாத தமிழகம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை பற்றி தான். இதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை வந்து பற்றி ஒரு பேசி ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருப்போம். அது வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் இல்லை பதினஞ்சு பர்சன்டேஜ் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் அந்த வீடியோவில் இருக்கும். ஏன்னா படிக்கும்போது அந்த சுவாரஸ்யம் போயிடக்கூடாது அப்படின்றதுனால வந்து நான் வெறும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்டேஜ் மட்டும் தான் இன்ஃபர்மேஷன் நோட் பண்ணி வச்சு நான் போட்டேன். அதுலேயுமே வந்து இந்த ஒரு ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் அதை நான் மிஸ் பண்ணிட்டேன் அந்த வீடியோவில். அதனால தான் மறுபடியும் அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் இந்த வீடியோவில் சொல்லான்னு. இதை வந்து தோ பரமசிவன் அவங்க வந்து எழுதியிருக்காங்க. நற்றிணை பதிப்பகம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது இதோட விலை வந்து ஒரு தொண்ணூறுரூபா. அதில் பின்னாடி என்ன போட்டிருக்குன்னா, வாசிக்கவும் சிந்திக்கவும் விவாதிக்கவும் வலிமை இழந்து போன நமது இளைஞர்களை மனதில் கொண்டு இந்த சிறுநூல் எழுதப்பட்டுள்ளது. வாசிக்கவும் சிந்திக்கவும் விவாதிக்கவும் வலிமை இழந்து போன நமது இளைஞர்களை மனதில் கொண்டு இந்த சிறுநூல் எழுதப்பட்டுள்ளது. இது சில முற்போக்காளர்கள் கருதுவது போல பழமை பாராட்டுதல் அன்று. வேர்களை பற்றிய அறிமுகத்தின் வி அறிமுகமும் விஞ்ஞானத்தின் பகுதிதான். வேர்களை பற்றிய அறிமுகமும் விஞ்ஞானத்தின் பகுதிதான். கடந்த முப்பது ஆண்டுகளாக நான் கண்டும் கேட்டும் வாசித்தும் அறிந்தவை மட்டுமே இந்த நூலில் பதியப்பட்டுள்ளன. கடந்த முப்பது ஆண்டுகளாக நான் கண்டும் கேட்டும் வாசித்தும் அறிந்தவை மட்டுமே இந்த நூலில் பதியப்பட்டுள்ளன. தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் தாம் என் வளர்ப்புக்கும் கல்விக்கும் வாழ்வுக்கும் பட்டறிவுக்கும் எல்லையாகும். ஆயினும் என் தேடல் மனிதனை நோக்கி அப்படின்னு சொல்லி தோ பரமசிவன் போட்டிருக்காங்க. அவர் வந்து லாஸ்ட்டு முப்பது வருஷமாக அவர் என்னென்னலாம் கேட்டார், படித்தார், அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து இந்த ஃபுல்லாக இருக்கும். இதுலேருந்து கிபி ஏழாம் நூற்றாண்டு, அஞ்சாம் நூற்றாண்டு, பதினாலாம் நூற்றாண்டு சொல்லி அவ்வளோ இன்ஃபர்மேஷன் போயிருக்கும். அது மாதிரி இப்போ நம்ம சீர்வரிசை கொடுக்குறப்போ பல்லாங்குழி எப்படி வந்துச்சு, இதுக்கு முன்னாடி வந்து உப்பு வந்து எவ்வளோ அதிகமாக விலை இருந்துச்சு, உப்புக்கும் அந்த காந்தி பண்ணுற போராட்டத்துக்கும் என்ன தொடர்பு இருந்துச்சு, உப்பு எண்ணெய் வந்து எப்படி இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெய் எந்த மாதிரி ஒரு எண்ணெய் வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணோம், அப்புறம் கிழங்குகள்லாம் வந்து என்ன யூஸ் பண்ணோம், சாப்பாடு வந்து என்ன சாப்பிட்டோம், ஒருத்தவங்க இறந்து போனால் என்ன பழக்க வழக்கங்கள், குழந்தை பிறந்தால் என்ன பழக்க வழக்கங்கள், அப்புறம் வந்து வீட்டில் வந்து கிணறு வைக்கிறதுக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டும்தான் உரிமை இருந்துச்சு, ரெண்டு பக்கத்து வாசல் வைக்கிறதுக்கும் குறிப்பிட்ட சாதியினருக்கு தான் உரிமை உரிமை இருந்துச்சு. அது மாதிரி நிறையா இன்ஃபர்மேஷன் வந்து இதில் இருக்கும். இன்னொன்று, இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் சும்மா சொல்லாமல் அதுக்கு வந்து அந்த தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், ஔவையார் இவங்கள்ட்ட இருந்து அந்த பாடல் வரிகள்லாம் வந்து எடுத்து வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் இந்த பாடல் மொழி இந்த பாடல்லையும் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அந்த மாதிரி சும்மா மட்டும் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லாமல் அதுக்கு நிறையா இந்த மாதிரி சிலப்பதிகாரம், ஔவையார், அப்புறம் அந்த சேக்கிழார் பற்றி, திருவள்ளுவர், அது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த பாடல் வரிகளில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதையும் தாண்டி இப்போ இருக்க கோயிலில் வந்து என்னென்ன கல்வி, இப்போ நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் வந்து என்னென்ன கோயிலில் இப்போ இப்போவும் இருக்குது, எந்தெந்த ஊரில் இப்போவும் இருக்குது, என்னென்ன கோயிலில் வந்து கல்வெட்டாக இருக்குது, புதுக்கோட்டை கல்வெட்டு ஒன் not nine அப்படின்னு அந்த கல்வெட்டு நம்பர்லாம் போட்டிருப்பாங்க. அவ்வளோ டீட்டெயில்டான புத்தகம் இது. ஸோ வாய்ப்பு இருந்தால் படிங்க. நான் இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நான் ஒரு ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் வந்து விட்டுட்டேன். அதுக்காக தான் மறுபடியும் இந்த புக்கை பற்றி அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லலான்னு. இது தொன் எழுபத்தி ஒம்போதாம் பக்கத்தில் வந்து பண்பாட்டு அசைவுகள் அப்படின்ற ஒரு பேஜில் இருக்க ஒரு இன்ஃபர்மேஷன். அது என்னென்னா, இக்கட்டுரையாளர் சில ஆண்டுகளுக்கு முன்னர் நெல்லை மாவட்டத்தில் கண்ட நிகழ்ச்சி இது. அது ஒரு சிறிய நகரம், ஆனாலும் தெருக்கள் சாதி வாரியாகவே அமைந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு ஒரு கட்டுரை கட்டுரையாளர் வந்து அவரோட அவர் போய் பார்த்த நிகழ்ச்சி நெல்லை மாவட்டத்துக்கிட்ட. அங்கே அப்போல்லாம் வந்து தெருக்கள் வந்து சாதி வாரியாக தான் பிரித்து வச்சுருந்தாங்க. அப்படி இருந்த இடத்துல வந்து ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாங்க. அவரோட வயசு வந்து இருபத்தி எட்டு. அவரோட அவரோட ஒய்ஃபுமே வந்து ரொம்ப ரொம்ப சின்ன வயசு, ஒரு இருபத்தி மூணு வயசு. பட் ஆ இருபத்தி மூணு வயசு அவங்க அந்த அந்த பொண்ணு அந்த பையனோட ஒய்ஃபுக்கு. அந்த பையன் வந்து இறந்து போயிட்டார். அந்த சாவு வீட்டில் தான் இவர் போய் அந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்குறாரு. அவருக்கு வந்து மூணு வயசில் வந்து ஒரு பொண்ணு வந்து இறந்துருக்கு. ரொம்ப எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சாவு வீட்டுக்கு வெளியில் வந்து ரொம்ப கஷ்டமாக இல்லை உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கார். சாவு வந்து உள்ளே இருக்குது. அந்த இருபத்தி ஏழு வயசு பையன், இருபத்தெட்டு வயசு பையனுக்கு வெளியில் வந்து எல்லா பெஞ்சில் போட்டு எல்லாமே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு வயசானவங்க வந்து வெளியில் வராங்க. வந்துட்டு ஒரு செம்பு நிறையா வந்து தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. அப்போ சுற்றி எல்லாம் வந்து அந்த சாவு வீட்டுக்கு வெளியில் வந்து உட்காந்துருக்கவங்க அப்படியே சுற்றி முற்றி பார்த்துட்டு அந்த செம்பு நிறைய தண்ணியை வந்து கீழே வைக்கிறாங்க. கீழே வச்சுட்டு உதிரி பிச்சி பூ அப்படின்னா முல்லைப்பூ, அந்த முல்லைப்பூ வந்து கையில் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த கீழே செம்பில் வந்து ஃபுல்லாக தண்ணி இருக்குல்ல, அந்த செம்பை வந்து சாரி அந்த செம்பு ஃபுல்லாக தண்ணி நிரப்பி ஃபஸ்ட்டு கீழே வச்சிடுறாங்க. கூட்டத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த முல்லை பிச்சி பூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னென்னா வந்து உதிரி உதிரி பிச்சி பூ அப்படின்னா முல்லைப்பூக்கள். அந்த முல்லைப்பூக்கள் என்ன பண்ணுறாங்க, கையில் வச்சுருக்காங்க. அந்த செம்பு நிறைய உள்ள தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பூவை வந்து போடுறாங்க உள்ளே. எல்லாமே அப்படியே வந்து அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அங்கே இந்த இறந்து போனவங்களை பார்க்க வந்திருக்கவங்களாம், வெளியில் உள்ளவங்களாம். ரெண்டாவது பூவையும் பூ போடுறாங்க. அதை பார்த்துட்டு வந்து ரொம்ப கஷ்டமாக பார்க்குறாங்க. மூணாவது பூவையுமே வந்து அந்த செம்பு நிறையா உள்ள தண்ணியில் பார்க்க போடுறாங்க. அப்போ எல்லாமே வந்து அச்சச்சோ அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த மூணு பூவையும் எடுத்துகிட்டு அந்த செம்பு தண்ணியை கீழே ஊற்றி விட்டுட்டு உள்ளே போயிடுறாங்க. ஸோ மூணு பூ வந்து அந்த செம்பு நிறைய தண்ணியில் வந்து போட்டிருக்காங்க. இது எங்கே நடக்குதுன்னா சாவு வீட்டுக்கு வெளியில் புருஷன் வந்து இறந்து கிடக்காரு. ஒய்ஃபுக்கு வந்து இருபத்தி மூணு வயசு தான். மூணு மூணு வயசில் பொம்பளை புள்ள வேறு ஆல்ரெடி இருக்குது. ஸோ இதை வந்து கேட்குறாங்க. இது வந்து அந்த ஆராய்ச்சியாளர் வந்து அவர் வந்து அங்கே இருக்கவங்கள்ட்ட வந்து கேட்குறாரு. கூட்டத்தில் ஒருவனாக நின்று இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த கட்டுரையாளர் கூட்டத்தில் இருந்த பெரியவரிடம் இது பற்றி கேட்டபோது கிடைத்த பதில், இது தெரியலையா உனக்கு, தாலி அறுக்கிற பொம்பளை புள்ள மூணு மாசமாக முழுகாமல் இருக்குது, விவரம் புரியா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தாலி அறுக்க போகிற பொம்பளை புள்ள வந்து மூணு மாதமாக வந்து முழுகாமல் இருக்குது, அதை தான் வந்து மூணு பூ போட்டு சொல்கிறாங்க அப்படின்னோடனே அதுக்கு அந்த கட்டுரையாளர் வந்து கேட்குறாரு, இது எதுக்குங்க எல்லாத்திட்டையும் சொல்லணும், இதை நம்ம சொல்லாமல் கூட இருக்கலாமே, இது வெளிப்படையாக சொல்லியே ஆகணுமா அப்படின்னோடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு. மறுபடியும் வந்து ரொம்ப கோவப்பட்டு, இப்போ ஏழு மா இப்போ உங்களுக்கு மூணு மாதமாக இருக்காங்க, ஏழு மாதம் கழிச்சு குழந்தை பிறந்தா யார் அப்பான்னு வந்து கேட்பாங்க. ஏன்னா புருஷன் இப்போ தான் இறந்து போயிருக்கான். இப்போ அவங்க வந்து மூணு மாதமாக மூணு மாதம் வந்து வயிற்றில் வந்து அந்த குழந்தை இருக்குது. இதை வந்து இந்த பூ போட்டு இந்த ஊர்க்காரங்களுக்கு சொன்னால் தான் இந்த ஊர்க்காரங்களுக்கு தெரியும் அந்த பொண்ணோட வயிற்றில் வந்து மூணு மாதம் குழந்தை இருக்குன்னு. அதை மட்டும் இப்போ நம்ம ஊர்க்காரங்களுக்கு வந்து சொல்லலைன்னா இந்த ஏழு மாதம் கழிச்சு அந்த குழந்தை பிறக்கும் போது அந்த பொம்பளை பிள்ளைய தப்பாக பேசுவாங்க, யாரோட புள்ள இது அப்படின்னு சொல்லி எல்லாமே தப்பாக பேசுவாங்க. ஏன்னா புருஷன் தான் இறந்து போயிருப்பானே. அதனால தான் இதை வந்து எதுவுமே வாய் வழியாக சொல்லாமல் இந்த செம்புல வந்து மூணு பூவை போட்டு இதை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. இதை வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் நெல்லை மாவட்டத்தில் நிறைய இடத்துல வந்து நடந்திருக்குன்றதை இதை பதிவு பண்ணியிருப்பாங்க. பதிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த சோகத்துக்கு ஊடே சிறிய மகிழ்ச்சி தந்த மற்றொரு செய்தியும் உண்டு. ஒரு பண்பாடு பேச்சே இல்லாத ஒரு சின்ன அசைவின் மூலம் எவ்வளவு நுட்பமாகவும் மென்மையாகவும் தன்னை அடையாளம் காட்டிக்கொள்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பண்பாடு வந்து இந்த பண்பாடை வந்து அவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நிறைய பேச்சு இல்லை, எந்த இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாத்துட்டையுமே சொல்லவே இல்லை. ஒரு சின்ன ஒரு அசைவை வச்சே வந்து ஒரு மூணு பூ செம்புக்குள்ளே போட்டு அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து கன்வே பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்றத வந்து இந்த ஒரு பண்பாட்டு அசைவுகள் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் சொல்லியிருக்காங்க. பேஜ் நம்பர் எண்பது. இது நான் சொன்னது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான். இந்த புக்கை படித்து பார்த்தா அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் படித்து பாருங்கள். நன்றி.